வணக்கம் நண்பர்களே. ராசியிலேயே கடைசியாக வரக்கூடிய மீனராசி. மீனராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்க பார்ப்பீங்க, அதில் ஒரு மீன் முன்னாடி இருக்கும், ஒரு மீன் பின்னாடி இருக்கும். ஒரு மீன் முன்னாடி எதிர்த்து போகும், ஒரு மீன் பின்னாடி போகும். எதையும் எதிர்த்து வாழக்கூடிய குணம் உண்டு. ஒரு மாற்றத்தை நோக்கி, ஒரு தொழில் சரியில்லைன்னா அடுத்த தொழில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு வீட்டில் மீனராசியில் ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மாறுது, அல்லது அந்த குடும்பத்தினுடைய கஷ்டங்களை சுமக்க போகிறாங்க, அந்த அந்த குடும்பத்தினுடைய நிலைப்பாடுகளையே மாற்ற போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். மீனம் ஒரு ஆற்றில், ஒரு வயல்வெளியில், ஒரு நீரோடையில் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். அதை எதிர்த்து அந்த மீன் வரும். எப்போதுமே எதிர்ப்பதற்கு துணிவுள்ளது. ஆனால் அவர்களுக்கு வஞ்சகர்கள் வலை வைப்பார்கள் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள முடியாது. எல்லாரும் நல்லவங்க தான் நம்புகிறாங்க இல்லையா, நம்பி செஞ்சு ஏமாந்து போவாங்க. ஏன் தெரியுமா? ஆற்றுல, வலையில் எல்லாத்துலேயும் மீன் கிடக்கும். எதிர்த்த திசையை நோக்கி மீன் வரும்னு தெரிஞ்சு அந்த பகுதியில் ஒரு வலையை வச்சு, ஒரு பத்தக்கட்டையை வச்சு அந்த மீனை குதிச்சு வெளியே விட்டு அதை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? வஞ்சகர்களுடைய சூழ்ச்சியிலே, வஞ்சகர்களுடைய வலையிலே ஈஸியாக விழுந்து விடக்கூடிய ராசினா அது மீனராசி தான். எப்போதுமே அவர்களை ஏமாற்றுவதற்கு, சூழ்ச்சி செய்வதற்கு பல பேர் திட்டம் இருப்பாங்க. அவங்க குடும்பத்துலேயும் சரி, வெளியிலையும் சரி. இவங்க நல்லது செஞ்சு நல்லது செஞ்சு ஒருத்தர் வந்து புகழுடைய உச்சிக்கு போகிறவங்க தன்னை புகழ்ந்து பேசுகிறார்கள், நீங்கள் தான் எப்படியாவது இதை காப்பாற்றணும்னு சொன்னால் அவங்களுக்கு எது வேணாலும் செய்வாங்க. ஆனால் செஞ்சுட்டு ஏமாந்து போவாங்க. இந்த உலகம் அவர்களை பயன்படுத்தி கொள்ளும். ஆனால் அவர்கள் பக்குவப்படுவார்கள். அவர்களுக்காக அவர்கள் எதையும் சேமித்து வைக்க முடியாது. அந்த குழந்தை பிறந்து வளர்ந்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்தினுடைய வறுமையை போக்குவதற்கு, அந்த குடும்பத்தை வளர்ச்சி அடைவதற்காக போராடி அந்த குடும்பத்தை ஒரு நல்லைக்கு கொண்டு வரும். இவருடைய உழைப்பு எல்லாம் அதுக்காகவே வீணாக போயிடும். இவர்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கிற போது இவங்க கையில் எதுவுமே இருக்காது. ஆனால் பயன்படுத்திய உறவுகளோ நட்புகளோ திரும்ப இவர்களுக்கு உதவாது. ஆனால் இவங்கள்ட்ட ஒரு விஷயம் என்ன, ஏன் நெகட்டிவான விஷயத்துக்குள்ள நம்ம போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. துணிஞ்சு போவாங்க. மீன் எப்படி துணிஞ்சு போய் வலையில் விழுகுதோ, வரட்டும் பார்க்கலாம் அப்படிங்கிற துணிஞ்சு போகக்கூடிய விஷயம் மட்டும்தான் அவங்களுக்கு மைனஸாக வந்து அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்குது. இவர்கள் மற்றவர்களை வாழ வைக்க பிறந்தவர்கள், மற்றவர்களிடம் ஏமாற பிறந்தவர்கள்.